Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள், அதுதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும், அதை செட் பண்ணிக்கோங்க. நாம் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மறக்காமல் நம்ம வீடியோ எல்லா வீடியோவுக்கும் லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த குறிப்புகளை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. எப்படி நீங்கள் விடைகள் அனுப்பணும்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புனீங்கன்னா எனக்கு வரும், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட சொல் தான் அது. முதல் குறிப்பெழுத்து சு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வச்சு இன்றைக்கி நீங்கள் விடைகளை கண்டுபிடிக்கலாம் நண்பர்களே. இது வந்து ஒரு கருவி, ஆணியெல்லாம் அடிக்கிறதுக்கு இந்த கருவி பயன்படும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிங்கன்னா விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.